என் மண் என் மக்கள் நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற உள்ள மாதப்பூர் கிராமத்தில் பாரத பிரதமரை வரவேற்கும் வகையில் வீடுகள் தோறும் காவி பலூன்கள் கட்டி பிரதமரின் திருவுருவப் படத்திற்கு ஆரத்தி எடுத்துக் கொண்டாட்டம். பாஜக மாநிலத் தலைவர் அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் நடைபயண நிறைவு விழா நாளை மறுநாள் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூர் கிராமத்தில் நடைபெறவுள்ளது. மாநாட்டிற்கு வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வரவேற்கும் விதமாக இன்று பல்லடம் மாதப்பூர் கிராம மக்கள் ஒன்றிணைந்து வீடுகள் தோறும் வண்ணக் கோலமிட்டு காவி பலூன்களை கட்டி பிரமாண்டமான வரவேற்பு விழா நடத்தினர். பாரத பொதுமக்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகளால் ஊர்வலமாக எடுத்துச் சென்ற பிரதமர் நரேந்திர மோடியின் திருவுருவப் படத்திற்கு ஊர் மக்கள் மற்றும் குழந்தைகள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பாரத பிரதமர் தங்கள் ஊருக்கு வருவதை கொண்டாடும் விதமாக மேளதாளங்கள் முழங்க கையில் காவி பலூன்களோடு ஊர் மக்கள் ஊர்வலமாக சென்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது.
கொஞ்சம் பேக் வாங்க, பேக் பேக்.
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.